போலீஸ் கிட்ட இருந்து Vijay வந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. போலீஸ் வந்துட்டு இந்த பொண்ணு எப்படியும் கார் ஏறிடுச்சு, கண்டிப்பாக Vijay வந்து உள்ளதான் இருக்கணும், வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறாங்க. போலீஸ் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனதுக்கப்புறம் நர்ஸ் கிட்ட போயிட்டு, ஆமாங்க மேடம், இப்போ Kaveri ன்னு சொல்லிட்டு ஒரு பேஷண்ட் வந்தாங்க இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நர்ஸ் இருந்துக்கிட்டு, ஆமாங்க சார், இப்போதான் வந்துட்டு போனாங்க, ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, ஒரு கேஸ் விஷயமா அவங்களை நாங்கள் தேடிட்டு இருக்கோம், ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க எங்கள் கண்ணில் மாட்டல, அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கிறதா வந்து எங்களுக்கு நியூஸ் வந்துச்சா, அதனால நாங்கள் வந்து செக் பண்ணலான்ட்டு வந்திருந்தோம். நர்ஸ் இருந்துக்கிட்டு, சரிங்க சார், அவங்களாம் எப்பயோ கிளம்பிட்டாங்க, நாங்கள் மேடம் கூப்பிட்றாங்க, நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே போயிடுறாங்க. போலீஸ்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல், அச்சச்சோ இந்த தடவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம சார்கிட்ட என்ன பதில் சொல்ல போகிறோமே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வெளியில் போகிறாங்க. Kaveri வந்துட்டு சாரதா கிட்ட, அம்மா நான் உள்ளே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்குறாங்க. பாப்பா, நான் உன்னை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, அதுவும் இல்லாமல் உன்னோட அப்பா வேற வந்தாரா, உன்னை பார்த்தது அவரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அந்த டைம்ல Kaveri வந்து Vijay க்கு ஃபோன் பண்ணிட்டு, ஏங்க நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்க எங்க இருக்கிறீங்க, போலீஸ் கண்ணுக்கு இது மாட்டலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Vijay இருந்துக்கிட்டு, நான் எப்பவோ வந்து வீட்டுக்கு வந்துட்டேன், எப்படிங்க வந்து தப்பிச்சு போனீங்க, போலீஸ் வந்துட்டு கேட் கிட்டே நின்றுட்டு இருந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Vijay இருந்துகிட்டு, ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேக் சைடில் ஒரு வழி இருந்தது, அந்த சைடா நான் போயிட்டு தப்பிச்சு வீட்டுக்கே வந்துட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத Kaveri, நான் பத்திரமா தான் இருக்கேன், நீ உன் உடம்ப பார்த்துக்கோ. அப்பாடா, இப்போதாங்க எனக்குமே நிம்மதியா இருக்கு, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீங்க எங்கேயாவது மாட்டிக்குவீங்களோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. எங்க அக்காவும் மாமாவும் இப்போதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க, அவங்களும் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து வந்து என்கிட்ட காமிச்சாங்க, நமக்கு கொடுத்த மாதிரி தாங்க ஸ்கேன் அவங்களுக்கும் வந்திருக்கு, அவங்க குழந்தையும் ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்களா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க, ரெண்டு பேர்த்து குழந்தையும் நல்லபடியா பிறந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Vijay இருந்துகிட்டு, எனக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு Kaveri, எனக்கு இப்போ ஒரு வேலை இருக்கு, அந்த பசுபதி எங்க தான் தலைமறைவா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அவர்கிட்ட நான் கேள்வி மேல கேள்வி கேட்டா மட்டும்தான் கண்டிப்பா ஒரு உண்மை வாயிலிருந்து வரும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. Vijay வந்துட்டு பசுபதிக்கு கால் மேல கால் பண்றாங்க. ஆனா கால் வந்து ரீச் ஆகாததுனால இவன் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறான், ஆனா நம்மளுக்கு எந்த ஒரு உண்மையும் தெரிய மாட்டேங்குது, நம்ம இங்க இருந்து நேர்லயே போயிட்டு அந்த பசுபதியை பிடிச்சி அடிச்சா மட்டும்தான் உண்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. Vijay வந்துட்டு மனசுக்குள்ளேயே நம்மளோட கார்ல போனா கண்டிப்பா போலீஸ் கிட்ட மாட்டிடுவோம், அந்த பசுபதியும் நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாது, அதனால நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு கால் பண்ணிட்டு வேற ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு கால் பண்றாங்க. Vijay இருந்துகிட்டு, நம்ம ஆஃபீஸ்ல ஒரு கார் நிக்குது இல்ல, அது இப்போ உடனே எடுத்துட்டு நான் சொல்ற இடத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃபும் கார் எடுத்துட்டு வந்துடுறாங்க. Vijay வந்து அந்த கார்ல கிளம்பி பசுபதி வீட்டுக்கு போறாங்க.
Vijay
Vijay வந்துட்டு பசுபதியோட வீட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. ஆனா யாருமே வந்து கதவு திறக்காதனால ஒருவேளை அவன் இங்க இருக்க மாட்டானோ, வேற எங்கேயாவது தப்பிச்சு போயிருப்பானோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது இவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க, ஆனா எங்க போயிருக்காங்கன்னு தெரியல.
Vijay
Vijay வந்து மனசுக்குள்ளேயே அப்போ இவன் எங்கேயோ தப்பிச்சு போயிருக்கான், நம்ம வக்கீல் கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவர் ஏதாவது ஸ்டெப் எடுப்பாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு கால் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க.
வக்கீல்
வக்கீல் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பசுபதின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கணும், ஏன்னா அவங்க வீட்லயும் இல்லை, ரெண்டு நாள் ஆச்சாமா அவங்க வீட்டை விட்டு வெளியில போயிட்டு, அவங்க மேல டவுட்டா இருக்கு, நீங்க விசாரிச்சு பாருங்க அப்படின்றாங்க.
போலீஸ்
போலீஸும் வந்துட்டு பசுபதியோட ஃபோன் நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணி இடத்த கண்டுபிடிச்சு அங்க ரீச் ஆயிடுறாங்க. விஜயும் கூட போனதுனால எனக்கு என்னமோ பசுபதி மேலதான் சார் டவுட்டா இருக்கு, நீங்க தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க தேடி பார்த்ததுக்கு அப்புறம் பசுபதி அங்க இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க.
Vijay
Vijay போயிட்டு பசுபதியோட சட்டையை பிடிச்சி அடி அடி நடிக்கிறாங்க. டேய் நீ தப்பே பண்ணாதவன் எதுக்குடா நீ இப்படி வந்து தலைமறைவா இருக்கணும், அப்ப ஊ மேலதாண்டா டவுட்டா இருக்கு, நீ தானே வெண்ணிலாவை மொட்டை மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டுருப்ப.
பசுபதி
பசுபதி வந்து வேகமா சிரிச்சுட்டு நான் என்னத்துக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண போறேன், உனக்கும் அந்த வெண்ணிலாவுக்கும் தான் நிறைய பிரச்சனை இருக்கு, அப்ப நீ தான் இந்த வேலையை பண்ணியிருப்ப, என்கிட்ட வந்து என் சட்டையை பிடிச்சி நீ வந்து கேள்வி கேட்கிற.
Vijay
Vijay வந்துட்டு அந்த டைம்ல ரொம்பவே கோவப்பட்டுட்டு அடி அடி நடிக்கிறாங்க. போலீஸ் இருந்துகிட்டு சார் சார் ப்ளீஸ் சார் அவங்க மேல கை வைக்காதீங்க, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது நாங்க பாத்துக்கிறோம்.
Vijay
Vijay இருந்துகிட்டு போலீஸ் கிட்ட சார் நீங்க நல்லத்தனமா கேட்டீங்கன்னா இவெல்லாம் வந்து பதில் சொல்ல மாட்டான், நீங்க போட்டு முட்டிக்கு முட்டி சாத்துங்க சார், அப்பதான் அவன் வாயில இருந்து உண்மை வரும், இல்லைன்னா வரவே வராது.
போலீஸ்
போலீஸ் வந்துட்டு பசுபதியை அரெஸ்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் பயங்கரமா புடிச்சு கேள்வி மேல கேள்வி கேட்கும்போது பசுபதி வந்து உண்மையே சொல்லாததுனால போலீஸ் வந்துட்டு அடி அடி நடிக்கிறாங்க.
பசுபதி
பசுபதி வந்துட்டு சார் சார் ப்ளீஸ் சார் என்னை அடிக்காதீங்க ப்ளீஸ், நான் உண்மை சொல்லிடுறேன். ஆமா சார் மேல இந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருந்தோமா, அப்போ பெரிய பிரச்சனை வந்துச்சு, நான் வந்து வெண்ணிலாவை ஒரு அடி தான் சார் அடித்தேன், ஆனால் தவறி போய் கீழே விழுந்துட்டாங்க.
வெண்ணிலா
வெண்ணிலா அவங்க மாமா கிட்டயும் நான் தான் சார் மிரட்டி வச்சிருந்தேன், நீ உண்மை எதுவுமே வெளியில சொல்லக்கூடாது, அப்படி சொன்னேன் அப்படின்னா நான் உன் குடும்பத்தை வந்து உயிரோட விட மாட்டேன்னு சொல்லி மிரட்டி வச்சிருந்தேன், அதனால வெண்ணிலா அவங்க மாமாவும் அங்க காணோம் சார், எங்கேயோ தப்பிச்சிட்டாங்க.
இதை
கேட்டதும் போலீஸ்க்கும் விஜய்க்கும் பயங்கர அதிர்ச்சி. Vijay இருந்துகிட்டு இப்ப வந்துச்சா உண்மை உன் வாயில இருந்து, எல்லா வேலையும் நீ பண்ணிட்டு எதுவா இருந்தாலும் நீ ஏன் மேல கேஸை போட்டு விட்ற, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க.
Vijay
Vijay இருந்துகிட்டு பசுபதி கிட்ட எங்கடா அந்த வெண்ணிலா மாமாவை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பசுபதி இருந்துகிட்டு நான் வந்து வெண்ணிலா அவங்க மாமாவை மிரட்ட மட்டும்தான் செஞ்சேன், ஆனா நான்லாம் எங்கேயும் கடத்தி வைக்கல.
Vijay
Vijay வந்துட்டு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் வெண்ணிலா மாமா வந்து இந்த நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்பாடா எப்படியாவது பசுபதிக்கு வந்து தண்டனை கிடைச்சது, நம்மளுக்கு அதுவே போதும், நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்ல, நம்ம எப்பயும் போல வெண்ணிலா என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் வெண்ணிலா பத்தி விசாரிக்கிறாங்க.
இப்போ டாக்டர்
டாக்டர் இருந்துகிட்டு அவங்க கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அவங்களுக்கு கியூர் ஆகிறதுக்கு, என்ன ஏதுங்கிறத நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சொன்னதுனால வெண்ணிலா அவங்க மாமா அங்கேருந்து கிளம்பி Vijay யை பார்க்கறதுக்கு போறாங்க.
Vijay
Vijay யை பார்த்ததுக்கு அப்புறம் வெண்ணிலா அவங்க மாமா வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. நீங்க நல்லத்தனமா மதுரைக்கு வந்துட்டு என்கிட்ட உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்கன்னு தான் சொன்னீங்க. நான் அப்பவே ஒழுங்கா கூட்டிட்டு போயிருந்திருக்கணும். இந்த பசுபதியை நம்பி இப்ப தேவையில்லாம பிரச்சனை தான் வந்துச்சு, என்னை மன்னிச்சிருங்க.
அப்
அப்பவே நீங்க சொன்னீங்க வெண்ணிலாவுக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையா நான் பார்த்து தரேன், நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேச்சு கூட நான் நம்பாம இப்ப பசுபதியை நம்பி வெண்ணிலாவுக்கு வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கா. எனக்கு வெண்ணிலாவை பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் தம்பி எப்படியாவது வெண்ணிலா வந்து உயிர் காப்பாத்தி விடுங்க, நீங்க டாக்டர்கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி Vijay கிட்ட வந்து கெஞ்சி கேட்குறாங்க. போலீஸ் வந்துட்டு பசுபதியை அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள போட்டுறாங்க. இதை பார்த்த ராகினி வந்து ரொம்பவே அழுதுட்டு, ஐயோ அப்பா நீங்க உள்ள போயிட்டீங்களேப்பா, இப்போ எனக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருக்கும்போது Vijay வந்து ராகினி கிட்ட போயிட்டு, இதுக்கு மேல நம்ம வீட்டுக்கு தயவு செய்து வந்துடாத, அஜய் கிட்ட சொல்லி வை, நீ இப்படிப்பட்ட கேவலமான பொண்ணு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை.
அந்த
உங்க அப்பாவோட சேர்ந்து ஓவரா ஆடிட்டு இருந்தல, நீ ஒழுங்கா உன் அப்பா வீட்லயே இரு, இல்லைன்னா நீயும் உங்க அப்பா கூட ஜெயிலுக்கே போ.
இதை
கேட்டதும் பசுபதி இருந்துகிட்டு, டேய் நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, என் பொண்ணு என்னடா தப்பு செஞ்சா, என் பொண்ணு நல்லா தானே இருந்தா, அவ உன் வீட்டுக்கு வராம பின்ன எங்கடா போவா?
Vijay
Vijay இருந்துகிட்டு, இங்க பாரு ராகினி, உனக்கு நம்ம வீட்டுல இடமே கிடையாது, நான் வேணா தாத்தாக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், தாத்தா உன்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நீ நீ அந்த வீட்டுக்கே வரமாட்டல்ல.
Vijay
Vijay வந்து தாத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் தாத்தா இருந்துகிட்டு, அந்த ராகினியுமே நீ இந்த வீட்டுல இடம் கிடையாதுப்பா, நீ சொல்லிடு நான் சொன்னதா அப்படின்றாங்க.
ச்சே.
அந்த பசுபதினால்தான் எல்லா பிரச்சனையும், இல்லைன்னா நீயும் Kaveri யும் சேர்ந்து நம்ம வீட்லயே வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம், எல்லாம் அவன் பண்ற வேலை தான் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்றாங்க.
Vijay.
விஜயும் Kaveri யும் சேர்ந்து பசுபதி மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட போலீஸ் கிட்ட நிரூபிப்பாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.